எல்லோருக்கும் வணக்கம். தியானத்தில் உச்சம் பெறுவது எப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த பகுதியில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக தியானம் பண்ணையில் நம்மளுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்திட்டோம்னா தியானத்தில் வந்து நம்ம பொதுவாக உச்சநிலையை அடைஞ்சிடலாம். அடுத்து யானை நிலைகளை அடையும் பொழுது தான் நம்ம உச்சநிலையை வந்து அடைகிறோம். ஸோ யானம் உச்சம் என்பது உச்சத்தோட ஒரு முடிவு தான் யானம். ஓகேவா? இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பொதுவாக தியானம் என்பது நம்மளுடைய எண்ணங்களை, செயல்பாடுகளை, நம்ம உடலில் நடத்த நடக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவினுடைய செயல்பாடுகளையும் நிறுத்துவது தான் தியானத்தினுடைய மூலப்பொருளாக கருதப்படுகிறது. அப்போ நீங்கள் தியானம் பண்ணையில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க. பொதுவாக ஒரு ஒரு அரை மணி நேரம் தியானத்தில் உட்காருங்க. கண்ணை மூடிட்டு ஒவ்வொரு செயலை வந்து நீங்கள் வந்து உங்கள் உடம்பை கண்ணை மூடிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களும் ஒவ்வொரு வைரஸும் உங்களுடைய புருவ மத்திக்கு வருவதாக கற்பனை செய்யுங்க. அப்படி செய்யையில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய புருவத்தின் நடுவில் வந்துடும். அப்படி உங்களுடைய வயிறு, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுகளும் அணுக்களும் எல்லாமே புருவ மத்திக்குள்ள வந்துருச்சு. அது நேராக வந்து குண்டலினி சக்தி வரையும் குண்டலினி மூலாதாரம் வரையும் போகிற மாதிரி ஒரு கற்பனை பின்பத்தை உருவாக்கும். அங்கேருந்து திரும்ப வந்து சராஸ்கரம் மேலே வந்து பின் பகுதி வழியாக வந்து உச்ச நிலைக்கு வந்துடும். அப்படி வரையில் கண்ணை மூடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நிலைக்கு வந்துடும். அங்கேருந்து ஒரு ஒரு அமிர்தம் வடிவது போல் ஒரு உணர்வுகள் ஏற்படலாம். அங்கே அந்த குண்டலினி சக்தி மேலே போனதும் திரும்ப வந்து உள்முகமாக அந்த பவருக்கெல்லாம் கீழே இறங்கி அடியில் அடிப்பாதத்துக்கு வந்துடும். இப்போ உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே அடிப்பாதத்துக்கு வந்த பிறகு திரும்ப வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எண்ணங்களை வந்து புருவ மத்தியில் வச்சுக்கோங்க. மறுபடியும் ரெண்டாவது கட்ட பயிற்சிகளை வந்து நீங்கள் தொடங்கணும். என்ன பண்ணணும்னாக்கா, மொதல் பயிற்சி வந்து நம்ம பண்ணிட்டோம். ரெண்டாவது பயிற்சிங்கிறப்ப உங்களுடைய ஒவ்வொரு செல் அணுக்களும் புருவ மத்திக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இந்த உடம்புல இருந்து உள்ளுக்குள்ளே, அதாவது புருவத்துக்குள்ளே அந்த கண்ணு, நெற்றி கண்ணுன்னு சொல்லக்கூடியதுக்குள்ளே ஒரு கண்ணு இருப்பதாக நீங்கள் வந்து நல்லா ஆழமாக ஒரு உருவம் இருக்கிற மாதிரி பின்பமாக கற்பனை செஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து நாசி நுனியில் இருக்கணும். நுனியில் வச்சு எண்ணங்களை புருவ மத்தியில் நினைத்து நாசி நுல் நுனி வழியாக நீங்கள் உள்ளே போகையில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே ஒவ்வொரு செல் அணுக்களும் புருவ மத்தியில் ஊடுருவி சூட்சும உடலுக்குள்ள உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒவ்வொரு செல்லும் உள்ளே போயிடும். உள்ளே போயிருச்சுனாக்கா புருவ மத்திக்குள்ள மெய்ஞானம் அஞ்ஞானம்னு சொல்லக்கூடிய அஞ்ஞான உடல் வந்து உள்ளே இருக்கும். இப்போ நீங்கள் இந்த உடம்புல இருந்து அந்த உடம்புக்கு போயிட்டீங்க. இந்த மாதிரி பயிற்சி வந்து குறைஞ்சது ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணக்கூடாது.
கண்டினியூவாக காலையில் ஒரு மணி நேரம், மத்தியானம் ஒரு மணி நேரம், நைட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே பண்ணணும். அப்புறம் வந்து அந்த டைமிங் வந்து அதிகப்படுத்திக்கணும். இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உள்முகமாக போக போக உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒரு நிலை அடைந்து இந்த உடம்புலேருந்து அந்த உடம்புக்கு ச ஸோ சேஞ்ச் பண்ணிக்கிறது தான். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இதான் வந்து தியானத்தில் உச்சநிலை. இதுக்கு பிறகு இன்னும் உச்சநிலை பயிற்சி முறைகள்லாம் இருக்குது. அதை வந்து நம்மக்கிட்ட ஃப்ரீ கிளாஸ் இருக்குது. அதை அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் அந்த அடுத்த கட்ட நிலைகளுக்கு சாகலாம். இது வந்து உடனே சாத்தியமாகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற யாருமே நம்ப மாட்டாங்க. என்னங்க ஏதோ உடம்பு போகுது வருது இதெல்லாம் சாத்தியமாகன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியமாக, அதில் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக சாத்தியம் அடையாது. அதை வந்து நம்ம பரிபூரணமாக இந்த இது வந்து சித்தி அடையணும்னா நீங்கள் வந்து ஒரிஜினலாக ஒரு ரசமணி செஞ்சு வச்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த கலை வந்து உங்களுக்கு சித்திக்கும். இல்லை எங்களுக்கு இதெல்லாம் செய்யாமல் எதுவுமே செய்யாமல் நான் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு மண்ணு கூட உங்களுக்கு ஒரு சித்திக்காது. இந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றமே உங்களுக்கு ஏற்படாது. முதல்ல ரசமணியை கட்டின பிறகு ரசத்தை வந்து உங்கள் ர மணியை வந்து உங்கள் உடலில் அடையும் போது தான் அந்த மாதிரி சித்திகள் வந்து உங்களுக்கு உடனே ஷார்ட்டாக வந்து நிறைவேற மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றும். இதுதான் ஒரு ஷார்ட்டு. இதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா லைஃப்பில் வந்து உயர்நிலைக்கு போயிட முடியும். இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.